ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் ஜெம் ஹாஸ்பிட்டலோட தலைவர் டாக்டர் பழனிவேலோட ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் சீமான், அன்புமணி, அண்ணாமலைன்னு அத்தனை சங்கிகளும் கலந்து கொண்டார்கள். அதுலேயும் சீமானும் அண்ணாமலையும் கட்டி பிடித்து ஆற தழுவியும் கொண்டார்கள். நீங்களும் பார்த்துருப்பீங்க அந்த கருமத்தை, நானும் பார்த்தேன். ஆனால் அதை நான் முதல்ல சீரியஸாக எடுத்துக்கல. ஏன்னா மூத்த சங்கியும் பீத்த சங்கியும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்குது, இதில் நாம சீரியஸாக எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்குது, இதில் நாம பேசுறதுக்கு என்ன இருக்குதுன்னு அதை முதல்ல நான் சீரியஸாகவே எடுத்துக்கல. அப்புறமா தான் அந்த முத்தமிட்டு கட்டி தழுவுற அந்த காட்சியை பல தடவை உத்து பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது. ஆக்சுவலா அண்ணாமலை அந்த சந்திப்பை பத்தி அந்த பக்கம் ஒரு விளக்கு வேற விளக்கி இருந்தாரு. அதுங்கண்ணா இது அரசியல் சந்திப்பு கிடையாதுங்கண்ணா, இது ஒரு புத்தக வெளியீட்டு விழாங்கண்ணா. அது இல்லாம சீமான் மேல எனக்கு அளவு கடந்த பாசங்கண்ணா, அவரை பார்த்தோன்னே எனக்கு உணர்ச்சி அப்படியே பெருக்கெடுத்துருச்சுங்கன்னா அதனால தானே அப்படி ஆற தழுவுனேன் அப்படின்னு அண்ணாமலை அந்த பக்கம் விளக்க, அதே மேடையில சீமானும் ஏன் தம்பி அண்ணாமலை, ஏன் தம்பி அண்ணாமலைன்னு ஒரு ஏழு எட்டு தடவை சொல்லிட்டாரு. ஆனா அண்ணாமலையும் சீமானும் சொல்றதை அப்படியே நம்புறதுக்கு நாம என்ன கிறுக்கு சங்கிகளா இல்ல கூமுட்ட தம்பிகளா? நமக்கு அறிவு இருக்குதுல்ல. ஆக்சுவலா அது என்ன மேட்ருனா, பிஜேபியோட அடுத்த தலைவரா சீமான் வர போறாரு. அந்த மூத்த சங்கிக்கு இந்த அண்ணாமலைங்கிற இந்த பீத்த சங்கி வாழ்த்து சொல்லி இருக்குது. அதுக்கு தான் அப்படி வளைச்சு வளைச்சு கட்டி பிடிச்சி முத்தமெல்லாம் கொடுத்துருக்குது. ஏ சும்மா போற போக்கில் எதையாவது பேசக்கூடாது, வாய் இருக்குதுன்னா நீ என்ன வேணாலும் பேசிடுவியா? பிஜேபி மாநில தலைவரா அடுத்தது சீமான் தான் வர போறாரா? அதுக்காக தான் அவர்கள் இருவரும் அப்படி ஆற தழுவி கொண்டார்களா? அதுக்கு தான் அதுக்கு இது வாழ்த்து சொல்லுச்சா? அந்த அரவணைப்புக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் இதுதானா? இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் அப்படின்னு அவசரப்பட்டு யாரும் அணத்த வேண்டாம், பெணாத்த வேண்டாம். இருக்குது ஆதாரம் இருக்குது. உள்ளூர் ஆதாரத்தை விட அமெரிக்காவிலிருந்து உங்களுக்கு ஆதாரம் தரேன். ஏன்னா அமெரிக்க ஆதாரத்தை தான் நம்ம ஆளுங்க வலுவா நம்புவாங்க. ஸோ அமெரிக்க ஆதாரத்தோட அந்த மேட்ருக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு சீமானை எதுக்கு கூப்பிட்டாங்க? சீமானுக்கு துளி கூட சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம். இரும்படிக்கிற இடத்துல ஈ கூட இருக்கலாம், எஃப் ஜி ஹெச் என்டிகேவுக்கெல்லாம் அங்க என்ன வேலை அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு போயிடுவான். அதாவது டாக்டர்களை அசிங்கப்படுத்துறதுல சீமான் மாதிரி ஒரு கேரக்டரை நீங்க துபாயில கூட பார்த்துருக்க முடியாது. ஆனா ஒரு டாக்டரோட சாதனை விழாவுக்கு சீமான சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருக்குறாங்கன்னா என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஆக்சுவலா அந்த பழனிவேல் டாக்டர் சீமானோட பேச்சுக்களை எல்லாம் கேட்டிருக்கிறாரா? டாக்டர் டாக்டர் படிப்புகளை பத்தி எல்லாம் சீமான் என்ன பேசியிருக்கிறாருன்னு அவர் கேட்டு சீமானை பத்தி நல்லா தெரிஞ்சு புரிஞ்சுதான் சிறப்பு விருந்தினரா அந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்கிறாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், டாக்டர்களையும் டாக்டர் படிப்பையும் அசிங்கப்படுத்துற ஒரு கேரக்டரை சீமான் மாதிரியான ஒரு கேரக்டரை நீங்க துபாயில கூட பார்க்க முடியாது. ஆக்சுவலா இந்த ஜெம் பழனிவேல் டாக்டர் ரொம்ப பூவர் பேக்ரவுண்ட்ல இருந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற ரொம்ப ரொம்ப பூவர் பேக்ரவுண்ட்ல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மெல்ல மெல்ல முன்னேறினவர், படிப்பால உயர்ந்தவர். ஆக்சுவலா நம்மகிட்ட வசதி வாய்ப்புகள் எதுவுமே இல்லைன்னாலும் பரவாயில்ல, நல்லா படிச்சோம்னா கரெக்டா குறி வச்சு படிச்சு அடிச்சோம்னா நாமளும் வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம்ங்கிறதுக்கு இவர் ஒரு முன்னுதாரணம். லட்சக்கணக்கான பேர்த்துக்கு அவர் ஒரு முன்னுதாரணம். சீமானை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆளு. அதாவது ஏற்கனவே டாக்டர்களா இருக்கிறவங்களையே சீமான் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு கூப்பிடுற ஒரு ஆளு. சரி, நீங்க தப்பிச்சிட்டீங்க, எப்படியோ டாக்டரா இன்ஜினியரெல்லாம் ஆயிட்டீங்க, உங்க புள்ள குட்டிகளையெல்லாம் ஆட்டு புழுக்க அல்ல விடுறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு அதை ஒரு லட்சியமா வச்சுக்கிட்டு வெறி கொண்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் தான் சீமான். ஸோ அவருடைய சாதனை விழாவில் இவர் சிறப்பு விருந்தினர்னா திரும்பவும் சொல்றேன், எதுல சிரிக்கிறதா எனக்கு தெரியல. ஆமா, சீமான் ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான், போயிடாத, எல்லா பயிரிலும் டாக்டர் ஆகு, அப்புறம் ஊசி போடுறதுக்கு எவனும் வரமாட்டான், டாக்டர்களே அவங்களுக்குள்ள மாத்தி மாத்தி ஊசியை போட்டுங்க அப்படின்னு கூச்சப்படாம பேசுற ஆள் தான் சீமான். சரி, நீ டாக்டர் ஆயிட்ட, இன்ஜினியர் ஆயிட்ட, ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு வரமாட்டேங்கிற, சரி இருந்துட்டு போ, நீ டாக்டரா இன்ஜினியரா இருந்துட்டு போ. ஆனா தோசைக்கு நெய் கேட்ட, தோசையில ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் கூட ஊத்துன்னு சொன்ன அவ்வளவுதான், நாக்க அறுத்து போடுவோம் பாத்துக்க. என்ன உனக்கு தான் ஆடு மாடு மேய்க்கிறது ஆகாத, அப்புறம் எங்கிருந்து நெய் வெண்ணெய் விளக்கெண்ணெய் எல்லாம் நொட்டும் அப்படின்னு அர்த்தமே இல்லாம மகா கேனத்தனமா கிறுக்குத்தனமா பேசுற ஒரு ஆள் தான் சீமான். இது எல்லாத்துடைய நோக்கம் என்னன்னா, நம்ம பயலுக்கு அந்த பக்கம் படிப்பு பக்கம் போயிடக்கூடாது, எருமாடு மேய்ச்சிக்கிட்டு இங்கேயே காட்டை கட்டிக்கிட்டு அழுவணும் அப்படிங்கிறதான் சீமான் சொல்ல வர்றது. இப்படிப்பட்ட ஆளை அப்படிப்பட்ட ஒரு டாக்டர் தன்னோட புத்தக வெளியீட்டு விழாவுக்கு கூப்பிட்டுருக்கிறாருன்னா இதுக்கு என்ன அர்த்தம்னு சத்தியமா எனக்கு புரியல. ஒருவேளை இதுதான் சீமான செருப்பால் அடிக்கிறதுக்கு சரியான சான்ஸ். அந்த பக்கம் டாக்டர்களுக்கு எதிராக அவ்வளவு பேசுறல்ல, இங்க வந்து மூடிக்கிட்டு டாக்டர்களையெல்லாம் புகழ்ந்து பேசிட்டு போ, இல்லைன்னா செருப்பு பிஞ்சிரும் பாத்துக்க. இதை பார்த்தாவது ஒரு நாலு ஆமை குஞ்சுகள் திருந்தட்டும், டாக்டர் படிப்போட அருமையை ஆமை குஞ்சுகள் இதை இதன் மூலமாவது உணர்ந்துகிட்டோம் அப்படின்னு அந்த டாக்டர் ஒரு மாதிரி மறைமுகமா சீமான செருப்பால் அடிக்கிறதுக்காக கூப்பிட்டாரான்னு எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு, அந்த மேடையில அண்ணன் டாக்டர் படிப்பை அப்படி புகழ்ந்து பேசிட்டு தான் வந்தாரு. அதுலயும் லாப்ராஸ்கோப்பிங்கிற அந்த டெக்னாலஜியை பத்தி அண்ணன் ஆகா ஓகோன்னு புகழ்ந்த புகழ்ச்சி இருக்குதே, அதுலயும் அண்ணனுக்கு குடல் இறக்க பிரச்சனை இருந்ததாகவும் இவர் நேராக ஜெம் ஹாஸ்பிட்டலுக்கு போனதாகவும் அவங்க ரொம்ப சிம்பிளா அதை சால்வ் பண்ணிட்டுதாவும் அண்ணன் புகழ்ந்த புகழ்ச்சி இருக்குதே. ஆனா ஒண்ணு தெளிவா இருக்கிறாங்க, இந்த பக்கம் முப்பாட்டன் பாட்டி வைத்தியம் கை வைத்தியம் நம்ம முப்பாட்டனுங்களுக்கு தெரியாத அறிவியலா ஈரமா வெங்காயமான்னு அளக்க வேண்டியது. அவங்க அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது நேரா அலோபதி மருத்துவர்கிட்ட போய் நெடுஞ்சாங்கடையா விழுந்துட வேண்டியது. சரிதானே? அப்புறம் குடல் இறக்கத்துக்கு சரியான ட்ரீட்மெண்ட்டை எடுக்கலனா அது குதியங்கால் வழியா குடல் வெளியில வந்துரும்னு அண்ணனுக்கு தெரியாமலா புரியாமலா இருக்கான். அதனால அந்த வகையில் அது கரெக்டு தான். அதே மாதிரி பிஜேபியோட அடுத்த மாநில தலைவராக சீமான் வர்றதுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் பிரகாசமா வாய்ப்பு இருக்குது. ஆடும் ஆமையும் அணைத்து கொண்ட அந்த நிகழ்ச்சி நமக்கு உணர்த்துற விஷயங்கிறது அதைத்தான். இப்போ அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க ஒருத்தருடைய பதவி காலம் முடிஞ்சு அவங்க வெளியில போறாங்க, புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறவங்க அந்த பதவிக்கு வர்றாங்கன்னு வைங்க. அது என்ன பதவியா வேணா இருக்கலாம், கட்சி தலைவர் பதவி, கவர்னர் பதவி, அமெரிக்கா அதிபர் பதவியாகவே இருக்கலாம். ஒருத்தருடைய பதவி காலம் முடிஞ்சு வெளியில போறாங்க, புதுசா அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க பட்டிருக்கிறவங்க உள்ள வர்றாங்கன்னு வைங்க, அவங்க முறுக்கிக்கவெல்லாம் மாட்டாங்க, முறைச்சிக்கவெல்லாம் மாட்டாங்க, அடிச்சுக்க மாட்டாங்க, சண்டை போட்டுக்க மாட்டாங்க, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அப்படி அரவணைச்சிக்குவாங்க, கட்டி பிடிச்சிக்குவாங்க, கண்ணத்தோட கண்ணை ஒட்டிக்குவாங்க, வாழ்த்து சொல்லிக்குவாங்க, சில நேரங்களில் முத்தமெல்லாம் கூட கொடுத்துக்குவாங்க. நீ அதிபராக இருந்தா என்ன, நான் அதிபராக இருந்தா என்ன, நீ கட்சியோட தலைவராக இருந்தா என்ன, நான் கட்சியோட தலைவராக இருந்தா என்ன, மொத்தத்தில் இந்த நாட்டுக்கு நல்லது நடந்தா சரி, நான் நல்லது செய்யணும்னு நினைச்சேன், எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, அந்த நல்லதை நீ செய்ய போற, அதனால உனக்கு என்னோட வாழ்த்துக்கள்னு பெருந்தன்மையா, ரொம்ப பெருந்தன்மையா வாழ்த்தெல்லாம் சொல்லி தான் விலகுவாங்க. உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்கன்றது வேற விஷயம். ஆனா வெளியில பப்ளிக்ல இப்படி பட்டு டீசெண்டா தான் அவங்க ஒரு பதவியிலிருந்து விலகுவாங்க, புது ஆட்களுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. அமெரிக்கா அளவுக்கு அரசியல் மெச்சூரிட்டி எல்லாம் நம்ம ஊர்ல இன்னும் அவ்வளவா வரலன்னு வைங்க, இப்பதான் மெல்ல வந்துகிட்டு இருக்குதுன்னு வைங்க. அதை முழு மூச்சுல நம்ம ஊருக்கு கொண்டு வர்றதுக்கு நாம் தமிழர் கட்சியும் தமிழ்நாடு பிஜேபியும் முயற்சி பண்ணியிருக்குது. அதுலதான் வருங்கால தலைவரான சீமானுக்கு இந்நாள் தலைவரான அண்ணாமலை வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. எதையும் மனசுல வச்சுக்காதீங்கண்ணே, இந்த அரியா பையன் தெரியாதனமா எதையாவது பேசியிருந்தா அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு எதுவும் செஞ்சிடாதீங்க, நல்லபடியா இருங்க. எப்படியோ நீங்க தமிழ்நாடு பிஜேபிக்கு தலைவரான அண்ணா, நான் தலைவரான அண்ணா, மொத்தத்துல தமிழ்நாடு நாசமா போனா சரி, நம்ம தமிழ்நாட்டோட குடியை கெடுக்கிறதுக்கு தானே கட்சி நடத்திட்டு இருக்கிறோம், நம்மளுடைய நோக்கம் அதுதானே. நீங்க கெடுத்தா என்ன, நான் கெடுத்தா என்ன, தமிழ்நாடு நாசமா போனா சரி அப்படிங்கிறத தான் அந்த அரவணைப்புல அண்ணனும் தம்பியும் பரிமாறி கொண்டு இருக்கிறார்கள். நமக்கு சொல்ற செய்தியும் அதுதான். இப்ப நான் சொல்ற இந்த விஷயம் உங்களுக்கு ஓவர் கற்பனையா கூட தோணலாம், ஆனா உண்மையிலேயே இது ரொம்ப சீக்கிரம் நடக்கிறதுக்கெல்லாம் பிரகாசமா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீமானையே பேசாம பிஜேபியோட மாநில தலைவரா தமிழ்நாட்டுல போட்டுட்டா என்ன அப்படின்னு இந்நேரத்துக்கு நாக்பூர் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீமான் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல கடந்த பதினஞ்சு வருஷமா பிஜேபி ஃப்ரீயா விளையாடுறதுக்கு பிச்சு ரெடி பண்ணி கொடுக்குற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனா சீமான் என்னதான் பக்காவா பிச்சை ரெடி பண்ணாலும் அண்ணாமலை மாதிரியான ஆடத் தெரியாத கோமாளிகளை தலைவனா போட்டு பேட்டை கொடுத்து கிரவுண்டுக்குள்ள அனுப்புனா அவங்க பிச்சையும் நாசம் பண்ணி ஆடியன்ஸையும் டென்ஷன் பண்ணி டோட்டலா அந்த மேட்சையே நாசம் பண்ணிடுறாங்க. இதுக்கு பேசாம பிச்சு ரெடி பண்ற சீமானைய கேப்டன் ஆக்கி ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இறக்கி விட்டுட்டா அண்ணன் அடிச்சு விளையாட போறாரு. தமிழ்நாடு ரொம்ப சீக்கிரம் நாக்பூர் கண்ட்ரோலுக்கு வந்துட போகுது. இப்படி நாக்பூர் யோசிக்கிறதுக்கெல்லாம் நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அந்த பக்கம் சீமானோட நிலைமையும் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. நாம் தமிழர் கட்சி சீமானோட முழுமையான கட்டுப்பாட்டில் தான் இருக்குதுன்னு நீங்க யாராவது நம்புனீங்கன்னா உங்களை விட அப்பாவி உலகத்திலேயே கிடையாது. அண்ணன் அந்த பக்கம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஏ இது நான் உருவாக்கின கட்சி, இந்த கட்சியில எவனுக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது, நான் சொல்ற ஆள் தான் வேட்பாளர், நான் சொல்ற ஆளுக்கு தான் போஸ்டிங்க, இஷ்ட கூந்தல்னா வேலை செய்யுங்க, இல்லைன்னா அவன் வேலையை பார்த்துக்கிட்டு போங்க, இங்க எவனும் எதுவும் பேச முடியாது, எல்லா அதிகாரமும் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு வளைச்சு வளைச்சு பேசினாலும் அங்க பிராக்டிக்கலா அந்த பக்கம் அது உண்மை கிடையாது. ஏன்னா இப்ப இந்த ஆடியோக்கெல்லாம் வெளியில வந்து சீமானோட இமேஜ் நாறுது இல்ல. இந்த விஷயத்தையே எடுத்துக்கிட்டீங்கன்னா சீமானோட கட்டுப்பாட்டுல எதுவுமே கிடையாது. சீமான் சம்பந்தப்பட்ட ஆடியோக்கெல்லாம், அதாவது ஓட்டைக்கு நேரடியா தொடர்பில்லாத சீமான் சம்பந்தப்பட்ட ஆடியோக்கெல்லாம் ஓட்டையோட போனுக்கு போறத சீமானால தடுக்க முடியல. அந்த ஆடியோக்களை எல்லாம் அவன் பப்பரப்பேன்னு மை ஃபைல்ஸுக்குள்ள ஆடியோ ஃபோல்டருக்குள்ளேயே போட்டு ரொம்ப ஓப்பனாக வச்சிருக்கிறதையும் சீமானால தடுக்க முடியல. அவன் போன்ல இருக்கிற ஆடியோக்கெல்லாம் பப்பரப்பேன்னு சமூக வலைதளங்கள்ல நாடுறதையும் சீமானால தடுக்க முடியல. சரி, ஆடியோ லீக் ஆனதுதான் ஆச்சு, இதை வச்சு ஸ்கோர் பண்ணுவான், இது எதிர்கட்சிகளோட சதி, எங்களோட வளர்ச்சி பொறுக்க முடியாம திமுக பண்ற அநியாயம் அக்கிரமம்னு இதை வச்சு கொஞ்சம் இமேஜை பில்ட் பண்ணுவோம்னு சீமான் முயற்சி பண்ணா அந்த பக்கம் ஓட்டை வந்து இல்ல இல்ல அதெல்லாம் சீமானோட வாய்ஸ் தான், என் போன்ல இருந்து வெளியே போன ஆடியோக்கள் தான் ஓட்டை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறான். அந்த பக்கம் அண்ணன் அமைதியா இருக்க இருக்க இந்த பக்கம் ஓட்ட உடச தம்பிகளோட ஆட்டம்ங்கிறது அதிகமாயிட்டே போகுது. அவர் பாட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிறாரு, இவனுங்க பாட்டுக்கு என்னென்னவோ பேசுறானுங்க, ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறானுங்க, அதுன்றானுங்க இதுன்றானுங்க. என்ன கணக்குன்னு அண்ணனுக்கும் புரியல நமக்கும் புரியல. விளையாட்டு பசங்க வைக்கிற வெள்ளாம வீடு வந்து சேராதுங்கிறத இந்த கிறுக்க அண்ணன் தம்பிகள் விஷயத்தை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில சீமானே மனசு வெறுத்து போய் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. அதாவது நாம ஏன் ஓட்ட உடசலோட மல்லு கட்டிக்கிட்டு சில்லற பசங்களோட உக்காந்து புல்லு பிடிங்கிட்டு இருக்கணும், இவனுங்க எக்கேடா போறானுங்க, இந்த கட்சி எக்கேடா நாசமா போகுது, நாம நம்ம ஓனர்கள்ட்டயே போயிடுவோம், பாரதிய சங்கிகள் பார்ட்டியோட தலைவராக என்ன மாத்துங்கன்னு நாக்பூர் காலில் போய் நாம விழுந்துருவோம், அப்படி ஒரு மாதிரி சேஃபா செட்டில் ஆயிடுவோம். ஏன்னா நமக்கு அரசியலுங்கிறது ஒன்று தானே. நாம் தமிழர் கட்சியோட அரசியலும் பாரதிய சங்கிகள் கட்சியோட அரசியலும் வேற வேறையா என்ன, ரெண்டு ஒன்று தானே. இந்த பீத்த கதையை அங்கே போய் சொன்னா முடிஞ்சு போச்சு, இந்த கூமுட்டையெல்லாம் அங்கே வந்து கைதட்ட போறானுங்க, ஏன் இந்த ஓட்ட உடசலோட மல்லு கட்டிக்கிட்டு அப்படின்னு அண்ணன் முடிவு எடுத்துருக்கலாம். பிரகாசமான வாய்ப்பு இருக்குதுங்கிறேன். அதனால பிஜேபியோட தமிழ்நாடு மாநில தலைவராக சீமான் பதவி ஏற்றுக்கிட்ட கையோட அமித்ஷா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ராமர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக அண்ணா அயோத்திக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு ஏதாவது ஒரு அதிகாலையில மங்களகரமா ஒரு செய்தி வந்தா நீங்க யாரும் அதிர்ச்சி அடைய தேவையில்லை. ஏன்னா நாம அதிர்ச்சி அடைகிறதுக்கு அதுல ஒண்ணும் இல்லை, அத்தனை அதிர்ச்சிகளும் ஆம குஞ்சுகளுக்கு தான். அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.